இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானது இப்போ பாவக்காய் நான் கழுவிட்டு கட் பண்ணி தான் எடுத்துருக்கேங்க. நல்லா பாவக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் நல்லா அலசிட்டு ஒரு டவுல் வச்சு தொடச்சிட்டு அப்புறமேல் நீங்கள் பாவக்காயை இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாவக்காய் கொஞ்சம் கசப்பு தன்மை நமக்கு கொஞ்சம் குறையும். நீங்கள் பாவக்காயை கட் பண்ணிவிட்டு நீங்கள் அலசுனீங்களாக்கும் கசப்பு ரொம்ப கூட இருக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த டிப்ஸு சொன்னது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எப்பயுமே பாவக்காய் வைக்கும்போது நீங்கள் கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி எதுனாலும் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். பாவக்காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கிடுவோம். இப்போ பாவக்காய் எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது நம்ம எடுத்துக்கிறலாம். இந்த பாவக்காய் எண்ணெய் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாங்க, நம்ம குழம்பே நம்ம சேர்த்துக்கலாம். இதை இப்போ நான் மிக்சியில் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. அந்த பாவக்காய் நம்ம வறுத்த எண்ணெயுமே சேர்த்து இதில் நம்ம க்ரஷ் பண்ணிக்கிறலாம். தண்ணி மட்டும் சேர்க்காதீங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, கொஞ்சம் சீரகம், இப்போ வெடித்ததும் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையுமே நம்ம சேர்த்துக்கலாம். வத்தல் ஒரு வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கிள்ளி வச்சதையும். ஏன்னா உங்களுக்கு தொக்கு மிச்சம் இருந்தாலும் ஒரு 2-3 நாளைக்கு நம்ம வச்சுருந்து சாப்பிடலாம். உளுந்தம்பருப்பு போடும்போது நமக்கு அது சளிச்சிரும் பருப்பு வந்து. அதனால் கடுகு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போகிற வரை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு நிமிஷம் போட்டு மூடி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா மசாலா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த டயத்தில் நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
எடுத்துகிட்டு இதுக்கு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலகலன்னு கொதிக்கலாம். பார்த்திங்களா, இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். பாவக்காய் சேர்க்கும்போது நமக்கு உப்பு இல்லைன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். உப்பு காரம் எல்லாம். இப்போ இதில் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு நல்லா புளி, இனிப்பு, காரம் மூணும் இருந்துச்சுனாக்கா சூப்பராக சுடு சாதத்தில் அப்படியே சாதத்து மேலே போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்களாக்கு தொக்கு பாவக்காய் தொக்கு சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எண்ணெயும் கொஞ்சம் உண்டனை சேர்த்துக்கணும் இந்த மாதிரி தொக்கு நம்ம செய்யும்போது. இப்போ இது ஒரு அப்படியே நம்ம சிம்மில் ஒரு 5 நிமிஷம் நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, அருமையாக தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்திருக்கு பார்த்திங்களா. அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி அப்படியே சாதமும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு பாவக்காய் இதில் போட்டிருக்கும்னே அவங்களுக்கு தெரியாதுங்க. அந்த மாதிரி சாதத்தோட சாதமாக சேர்ந்து வந்துடும் நமக்கு பாவக்காய். இந்த மாதிரி இன்றைக்கி நான் வச்ச ஸ்டைலில் இன்றைக்கி பாவக்காய் வாங்குனீங்களாக்கும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் தொக்கு சாப்பிடாதவங்க கூட இனி அடிக்கடி கடைக்கு போனால் பாவக்காய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நம்ம பேலன்ஸ் இருந்தாலும் வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கிறலாம். தேவையான அப்போ சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அருமையான பாவக்காய் தொக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கூட நம்ம வச்சு அவங்கள சாப்பிட வைக்கலாம். அதுக்காக தான் நான் சொன்னது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏற்கனவே நான் பாவக்காய் வறுத்தரைச்சி குழம்பு போட்டிருக்கேன். பாவக்காய் குழம்பு, பாவக்காய் சிப்ஸு, பாவக்காய் பொரியல் போட்டிருக்கேன். போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.